அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றிய டாபிக் தான். இது பார்ட்டு 23, 23வது எபிசோடு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது புரட்சி தலைவரை பற்றி சொன்னால் அப்படியே சொல்ல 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 வந்துக்கிட்டே இருக்கும். புரட்சி தலைவர் வந்து ஒரு நாள் காலையில் சென்னையில் ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு வேகமாக கிளம்புறாரு. அப்போ கிளம்பும்போது காலையில் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அந்த சாப்பிட்டுட்டு அவர் கிளம்ப போகும்போது அந்த சமையல்காரரோட பையன் அன்னைக்கு வந்திருக்கான். அந்த பையன் கொஞ்சம் புது பையன். அவன் என்ன பண்ணுறான், கருவாட்டு குழம்பு எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப ஃபேவரைட். அந்த கருவாட்டு குழம்பு வந்து அவன் என்ன பண்ணிடுறான், எதேச்சும் அவர் மேலே, தலைவர் மேலே கொட்டிடுது. அது கொட்டும்போது அவர் வந்து புது ஜிப்பா போட்டிருக்காரு, சந்தன கலரில் ஜிப்பா. தலைவரே சந்தன கலரில் தலை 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 தலைன்னு இருப்பார். அவர் ஜிப்பா வேஷ்டியெல்லாம் கட்டி புறப்பட்டு போகும்போது அந்த இது மேலே கொட்டிடுச்சுன உடனே தலைவருக்கு அப்படியே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாரு. டக்குன்னு கோவத்தில் அவனுக்கு கன்னத்தில் ஒரு அறை போட்டார். தலைவர் அடித்தா வந்து உங்களுக்கு சாதாரணமாக அப்படியே பூ பந்து மாதிரி இருக்காது, கை சாஃப்டாக இருக்கும், மில்க் பிரெட்டு மாதிரி. அடி வந்து கரலா கட்டையில் அடித்த மாதிரி இருக்கும், பெரிய பாறை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பையன் அடிபட்டு போய் ஓடி போயிட்டான். போன உடனே அப்புறம் தலைவருக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு. ஐயா புது பையனே தெரியாமல் அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்ச்சிப்பில் 1000 ரூபாய் வச்சு அவனை கூப்பிட்டு, வருத்தப்படாத, இனிமேல் ஒழுங்காக வேலை செய்யணும் அப்படின்னு இருக்காரு. சரிங்க, தவறுதலாக அப்படி நேர்ந்துருச்சு அப்படி, இனிமேல் இந்த மாதிரி நடக்காதியா அப்படின்னா. சரின்னா அவனுக்கு 1000 ரூபா பாருங்க. உடனே கோபப்பட்டாலுமே கோபப்பட்ட பாருங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். தப்பா செஞ்சுட்டான் அவன். இப்போ தலைவரும் கண்டிச்சிட்டாரு. கண்டிச்சாலும் அவனுக்கு வந்து 1000 ரூபா கொடுத்துட்டாரு. அன்னைக்கெல்லாம் 1000 ரூபான்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்மளா இருந்தாலும் அடிக்கிறதுக்குன்னா எம்ஜிஆர்ட்ட அடி வாங்குறதுன்னா கொட்டு போட்டாலும் மோதிர கையால் கொட்டு போடணுங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்து புரட்சி தலைவர் வந்து மதுரையில் மதுரை முத்து, உங்களுக்கு தெரியும், மதுரை முத்து மேயர். மதுரை மேயராக இருந்தால் திமுக வளர்றதுக்கு மதுரையில் பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தவர். பயங்கரமான ஒரு நல்ல செல்வாக்கான ஆள், நல்ல தைரியமான ஆள். மேயர் முத்தா இருந்தவர் மேயர் முத்து. அவருடைய மகளுக்கு வந்து பழனியில் கல்யாணம். எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு வர்றாரு. அதான் ரூட்டு. திண்டுக்கல் வரைக்கும் தான் ட்ரெயின் வரும். ஃப்ளைட்டில் வந்தால் மதுரையில் வந்து மதுரையிலேருந்து திண்டுக்கல் ஃப்ளைட்டில் இது காரில் வந்து பழனிக்கு வரணும். இப்போ தலைவர் என்ன பண்ணுறாரு, திண்டுக்கல் வந்து திண்டுக்கல் வந்து பழனிக்கு போக போகிறாருல. அப்போ திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தலைவருடைய தொண்டர் ஒருத்தர் காலையில் போகிறதுக்கு இப்போ கிளம்புறாரு. அப்போ அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, எங்கே போகிற அப்படின்னு. இந்த மாதிரி தலைவர், புரட்சி தலைவர், எங்கள் தலைவர் வர்றாரு, அவரை பார்க்க நான் போகிறேன், நீங்களும் வாங்க அப்படின்ட்டாரு. உடனே அவர் சொல்கிறாரு, ஏன் அப்படி, அவர் வந்தாலும் உன்னை என்ன பார்க்க போறாரா? அவர் புரட்சி தலைவர் எவ்வளோ பெரிய ஆள், சினிமா நடிகர், உன்னைய தானே பார்க்க போறாரு. நீங்களாம் அப்படி தொண்டேன்னு சொல்லிக்கிட்டு ஏன் ஒவ்வொருத்தரும் இப்படி இழுத்து போட்டுக்கிட்டு உங்களவே ஏமாத்திக்கிறீங்க? உங்க வீடு, குழந்தை குட்டி, உங்க குடும்பம், அதை பார்க்க வேண்டியதானையா? ஏன் அப்படி போய் ஒருத்தனை போய் நடிகர் காலில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே வெக்கமா இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு, வருத்தப்படுறாரு. உடனே ஃப்ரெண்டு சொல்றாரு, இல்லையா, நான் சின்ன வயசுலேருந்தே புரட்சி தலைவரோட அபிமானி நான், அதனால அவர் நம்ம ஊருக்கு வர்றதுனால நான் பார்க்க போறேன், நீ என் கூட வாயா, தயவுசெய்து வா அப்படின்றாரு. சரி, என்னதான் ஆகுதுன்னு இந்த ஆள் கூட வர்றாப்புல. இவர் பேர் அர்ஜுனன். நல்லா தெரிஞ்சுங்க, அர்ஜுனன்றவர் திண்டுக்கல்ல வந்து நாகல் நகர்ல சேவியர் தெருவில் இருக்கார். நாகல் நகர்ல சேவியர் தெரு. அதாவது எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் இட்டு கட்டின கதை கிடையாது, உண்மையான கதை. அவங்ககிட்ட அவங்க இருந்தாங்கன்னா கூட விசாரிச்சுக்கலாம் நம்ம, நடந்துச்சா அது அப்படின்னு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. இந்த அர்ஜுனனும் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தா M.G.R திண்டுக்கலுக்கு வந்தவர் எதாச்சும் அவங்க ரெண்டு பேரும் மாலையோட இருந்தாங்கல்ல, அவங்கள கூப்பிடுறாரு வாங்க அப்படின்னு. வந்து ரெண்டு பேரும் மாலையை போட்ட உடனே, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு, தொழிலெல்லாம் நல்லா இருக்கா எப்படின்னு கேட்கிறாரு. அவங்க நல்லா விசாரிக்கிறார். இந்த அர்ஜுனனுக்கு அப்படியே எம்ஜிஆரை பார்த்த உடனே மகுடிக்கு பயங்கர பாம்பு மாதிரி ஆயிட்டாரு. என்னடா இவ்வளோ எவ்வளோ தேஜஸ், 1000 சூரிய ஒளியில ஒருத்தர் மேல அடிக்கிற மாதிரி இருக்கு, என்னையா அப்படி கடவுளவே பார்த்த மாதிரி அப்படியே மயங்கிட்டாரு. மயங்க சந்தோஷம் தாங்க முடியல. ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாரு, ஏய் என்னையா எம்ஜிஆரை பார்த்தையா, நானும் இது வரைக்கும் இதுக்கு அப்புறம் M.G.R ரசிகர் தாயா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் எங்க வீட்டு பிள்ளை பட வீடியோ கேசட் எடுத்து பார்க்குறாரு. எங்க வீட்டுக்கு பட கேசட்டை வீடியோ கேசட்டை போட்டு பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு அப்படியே M.G.R படங்கள், அந்த சண்டை காட்சிகள், பாட்டு, வசனங்கள் எல்லாம் மனசுல பதிஞ்சிருச்சு. பதிஞ்ச உடனே நீங்க நம்ப மாட்டீங்க, 136 படம் M.G.R நடிச்சிருக்காரு. சதி லீலாவதியிலேருந்து ஆரம்பிச்சு இந்த உங்களுக்கு கடைசியா வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் தான் கடைசியா 136வது படம். அது வரைக்கும் உள்ள வீடியோ கேசட்டை பூரா போட்டு பார்க்கறது. எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, காம்பவுண்டில் உள்ளவங்க, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் போட்டு காட்டுறது. இதை விட இவர்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, செயின் ஸ்மோக்கர். இந்த அர்ஜுனன்றவர் செயின் ஸ்மோக்கர், தண்ணி அடிப்பார். இந்த குணத்தையும் விட்டுட்டார். புரட்சி தலைவர் என்ன குணம் உள்ளவரோ அந்த குணத்தையும் விட்டுட்டாரு. மாசு ஒரு தடவை பார்த்தாலே போதுங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் பார்த்த மாதிரி, புத்தர் பார்த்த மாதிரி ஒருத்தனை பார்த்தாலே அப்படியே அவங்க வந்து அப்படியே வசமாயிருவாங்க. அவங்க பக்கம் அவங்க வசமாயிருவாங்க. எப்படி பாருங்க புரட்சி தலைவருடைய பார்வை. அடுத்து ஒரு பெண்ணு தான், திண்டுக்கல்கார பெண்ணு தான். M.G.R படம்னா முதல் நாளே போய் பார்த்துருவாங்க. M.G.R ரொம்ப விரும்புகிறாங்க அவங்க, ரொம்ப எம்ஜிஆரவே காதலிக்கிறாங்க. எம்ஜிஆரவே திருமணம் முடிக்கணுன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு.
அந்த மாதிரி எண்ணம் வந்த உடனே ஒரு இவங்க என்ன பண்றாங்க, மெட்ராஸ் போயிடுறாங்க. நேராக மெட்ராஸ் போறாங்க. போய் ராமபுரம் தோட்டத்தில் போய் புரட்சி தலைவரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து உங்களை காதலிக்கிறேன், நீங்கள் என்னை திருமணம் முடிச்சுக்கணும், உங்கள் மேலேயே நான் அபிப்பிராயமாக இருக்கேன், எனக்கு வேற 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 எண்ணமே தோன்ற மாட்டேங்குது அப்படின்னு இந்த பொண்ணு ஓப்பனாக சொல்கிறாங்க. புரட்சி தலைவர் சொல்கிறாரு, நல்லது, உங்கள் மனசில் உள்ள கருத்தை சொல்லிட்டீங்க, நான் திருமணம் ஆனவன். அப்படி நான் திருமணம் ஆனவன்னா, ஒரு ஆள் திருமணம் ஆயிட்டான் அப்படின்னா நீங்கள் அவனை பார்த்தா சகோதரனை தான் நினைக்கணும். அவனை திருமணம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கக்கூடாது உங்களுக்கு. அப்படி எண்ணம் வந்துச்சுன்னா அது அது தவறான எண்ணமாயிரும். இப்போ நானே ஒரு பெண்ணை பார்க்குறேன்னா அந்த பெண்ணை என் சகோதரியாக தான் நான் நினைக்கணும். ஏன்னா எனக்கு வீட்டில் திருமணமாகி பொண்ணு என் மனைவி வீட்டில் இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்கக்கூடாதும்மா, வீட்டுக்கு போங்க, ஒரு நல்ல மாப்பிள்ளையை பாருங்கள், திருமணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பி விட்டுருக்காரு. புரட்சி தலைவருடைய இதை பாருங்க. அடுத்து சாரதா ஸ்டுடியோன்னு மெட்ராஸில் சாரதா ஸ்டுடியோ, மகாகவி காளிதாஸ்னு ஒரு படம் நடக்குது. மகாகவி காளிதாஸ்னு ஒரு படம். அப்போ வந்து பெரிய காளி சிலை, அந்த படம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த பெரிய காளி சிலை, பெரிய சிலை, அதுக்கு முன்னாடி நெருப்பு பற்ற வச்சு பாட்டு பாடுற மாதிரி சிவாஜி கணேசன் பாடுற மாதிரி சீனு. அந்த சீனில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சிலை கீழே விழுந்து நெருப்பு ஃபயர் ஆயிடுச்சு. ஸ்டுடியோவே எரிய ஆரம்பிச்சிச்சு. எரிஞ்சதில் அங்கே உள்ளே இருப்பாங்க பார்த்தீங்களா, லேபரு, அசிஸ்டண்ட்டு, லேபரு, எலக்ட்ரீஷியன் இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க மேலே நெருப்பு பட்டு 5 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாங்க. M.G.R வேற ஒரு ஸ்டுடியோவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கேள்விப்பட்டதும் படத்தை அவர் ஸ்டுடியோ அவர் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு நேராக வராரு. வந்து அவங்கள பார்த்து அழுது அவங்கள கொண்டு போய் சுடுகாட்டில் வந்து புதைக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு. புரட்சி தலைவர் நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது என்ன பண்ணுறாங்க, நோட்டில் எல்லாரும் நோட்டில் வந்து பணம் வசூல் பண்ணுறாங்க. ஒருத்தர் 50 ரூபா, ஒருத்தர் 10 ரூபா, ஒருத்தர் 100 ரூபான்னு எழுதுறாரு. இந்த இறந்து போன குடும்பத்துக்கு நான் நஷ்ட ஈடு மாதிரி கொடுக்கணும், ஒரு தொகையை கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்படி செஞ்ச உடனே புரட்சி தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ஏடா இப்படி பணத்தை வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நோட்டெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி புரட்சி தலைவர் ஒரு பெரிய தொகையை கொடுக்க போறாருன்னு பார்த்தா அவர் ஒன்றும் கொடுக்கல. அப்படியே நோட்டை அப்படியே அவங்ககிட்டயே கொடுத்துட்டு சரின்னு போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். அவங்களுக்கு வேலை, அவங்களுடைய இறுதி மரியாதையை அவங்கள செலுத்திட்டு புரட்சி தலைவர் கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டார். போயிட்டு புரட்சி தலைவர் நைட்டோட நைட்டாக அந்த வீட்டுக்காரங்களை எல்லாத்துக்கும் தகவல் அனுப்பி அவங்கள எல்லாம் அடுத்த நாள் வர சொல்லி அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்காரங்களுக்கும் பணம் கட்டுக்கட்டாக பணம் கொடுத்து யார் யார் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமோ, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமோ அந்த வேலையெல்லாம் வேறு வேலைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு. ஏன்னா இவர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு.
பாருங்க, அப்ப எந்த அவங்களுக்கு வந்து பண உதவி செய்யறவங்களுக்கு பண உதவி, வீட்டுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, அரசு வேலை, எல்லா வேலையும் எல்லாத்தையும் செஞ்சுட்டார் M.G.R. முத கூட மக்கள் கூட நினைச்சிட்டாங்க, என்னடா M.G.R. ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு. புரட்சி தலைவர் எதை செஞ்சாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை வந்து பெர்மனண்ட்டாக தான் செய்வார். சோசியல் ஒர்க்கு அவர் செய்த சோசியல் சர்வீஸ் கிடையாது. அதாவது அந்த ஸ்பாட்டில் ஒரு உதவியை செஞ்சுட்டு அன்னைக்கு மட்டும் அவன் பழச்சுக்கன்றது கிடையாது. அதாவது ஒருத்தனுக்கு மீனை ஒருத்தனுக்கு உணவாக கொடுக்கறத விட அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்றான் சைனா பழமொழி. ஒருத்தனுக்கு மீனை கொடுக்கறத விட அவன் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு அதோட அவன் ஓஞ்சிருவான், அடுத்த நாள் பட்னியாக கிடப்பான். அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடு, அவனுக்கு வலைய ஒரு மீன் தூண்டில வாங்கி கொடு, வலையை வாங்கி கொடு, மீன் பிடிக்க கற்றுக்கிட்டேன்னா அவன் அடுத்த நாள் மீனும் பிடிப்பான், அவன் வந்து மீனை வச்சு சாப்பிடுவான், அந்த மிச்ச மீனை விற்று அவனுக்கு வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்திக்கிடுவான் அப்படின்னு. அது மாதிரி புரட்சி தலைவர் வந்து அந்த குடும்பத்துக்கு பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கு நிதி, அந்த வீடு இருந்தால் வீடு, இல்லைன்னா வீடு, வேலை இல்லைன்னா வேலை, எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்றா பாருங்க. அதுதான் புரட்சி தலைவர், அதுதான் சோசியல் ஒர்க்கு. அதாவது பெர்மனன்ட் சொல்யூஷன், நிரந்தர தீர்வு காண்றது, ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றது. அதான் புரட்சி தலைவருடைய ஃபேவரேட். அடுத்து வடலூர்ல சிதம்பரம் ஒருத்தர், வடலூர்ல சிதம்பரம் ரொம்ப திமுக கம்யூனிஸ்ட்ல ரொம்ப ஃபேமஸானவர், கம்யூனிஸ்ட்ல ரொம்ப ஃபேமஸானவர். அவர் வந்து சென்னைக்கு வர்றாங்க. அவர் 100 பேரோட கூட்டிட்டு வர்றாரு சென்னைக்கு. எல்லாரும் வந்து சென்னைக்கெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது அந்த அவருடைய சிசியங்க தொண்டர்கள், கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் சொல்றாங்க, புரட்சி தலைவர் இருக்காரு, ராமார் தோட்டத்தில் இருக்காரு, புரட்சி தலைவர் இருந்தால் போய் பார்ப்போம் அப்படின்றாரு. அப்படியா அப்படின்னு இவர் சொல்றாரு, அதெல்லாம் வேணாம், அவர் ஒரு பிஸியான நடிகர், ரெண்டாவது ரொம்ப பிஸியான அரசியல்வாதி, ரொம்ப பிஸியஸ்ட் மேனு, நம்மளையெல்லாம் பார்க்க மாட்டாருப்பா, நம்மளாம் வந்து நம்மளுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது, ரெண்டாவது அவர் ஒரு கட்சியில் இருக்காரு, நம்ம கம்யூனிஸ்டில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுப்பாரா என்னன்றது தெரியாது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் இது பண்ணாதீங்கன்னு மக்கள் போங்கண்ணே எல்லாம் பார்க்கலாம்னே, நம்ம போய் சும்மானாலும் பார்ப்போம்னே அப்படின்னு போய் போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே புரட்சி தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி வடலூர்லேருந்து சிதம்பரம்ன்றவர் ஒரு 100 பேர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்திருக்காங்க தலைவரை பார்க்கறதுக்குன்னு, எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னாங்க. வந்துட்டு சிதம்பரத்தை அவர்கிட்ட, நீங்கள் தானே சிதம்பரம், என்னை கேள்விப்பட்டிருக்கீங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நல்லா மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருந்தாராம். பேசிக்கிட்டே இருந்துச்சான் ஒரு அரை மணி நேரத்தில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தாராம், பேசிக்கிட்டே இழுத்தாராம். இழுத்தது கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு 100 பேருக்கு சாப்பாடு. அப்போ 100 பேரையும் சாப்பிட வச்சாங்க. எல்லாரும் ஒரே சந்தோஷப்பட்டாங்களாம். அப்போ அந்த சிதம்பரம்ன்றவர் வந்து அண்ணே தலைவரே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கூட எங்களை மதிக்க மாட்டீங்க, நாங்கள் வேற வேற கட்சின்னு நினச்சோம், ஆனால் மதிச்சதும் இல்லாமல் நல்லா சாப்பாடு எல்லாம் போட்டு ரொம்ப கௌரவப்படுத்துறீங்க, நீங்கள் தான் உண்மையிலே கம்யூனிஸ்ட்டு, உண்மையான கம்யூனிஸ்ட் தோழர்னா அது நீங்கள் தான் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அப்போ புரட்சித் தலைவர் சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்கு வந்து நீங்கள் 100 பேர் வந்ததுனால உங்களோட பேசிக்கிட்டே இருந்தேன், சாப்பாடை ஏற்பாடு பண்ண சொன்னேன், அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் உங்களை இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சாப்பாடு அனுப்பிவிட்டு சந்தோஷமா அனுப்பி விடுறாரு. பாருங்க, அதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அடுத்த கட்சிக்காரனாலும் ரைட் ரைட் வா வந்து பார்த்தியா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லலாம்ல. அவங்களுக்கும் மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னாரு பாருங்க அண்ணாதுரை. அதை M.G.R ஃபாலோ பண்ணார். அதான் அண்ணாவின் கொள்கை என் கொள்கை அப்படின்னாரு. அடுத்து 4/7/77, 4777, பச்சை நிற அம்பாசிடர் இருக்காரு. அதாவது புரட்சி தலைவர் வந்து 4ஆம் தேதி தான் ஆட்சிக்கு வந்தார். 1977 ஆட்சியை கைப்பற்றி அவர் வந்து சட்டசபைக்கு அவர் அன்னைக்கு தான் முதல்வர் ஆகிறார். அப்போ அந்த தேதி வந்து 4/7/77. அந்த 4/7/77ன்றது அவருடைய ஃபேவரைட் நம்பர், ராசியான நம்பர். அந்த நம்பர் கார் பச்சை காரில் அவருடைய அம்பாசிடர் காரில் இந்த நம்பரை வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காரை வச்சுட்டு போய்கிட்டு இருக்காரு. யாரு? புரட்சி தலைவர் வந்து சென்னையில் போய்கிட்டு இருக்காரு. ஆலந்தூர்ல உயரமான ஒரு போஸ்டர்ல ஏறி ஒருத்தன் வந்து M.G.R உடைய கொடியை ஏடிஎம்கே கொடியை கட்டிக்கிட்டு இருக்கான். அப்படியே M.G.R பார்த்துருக்காரு. கீழே இருந்து வண்டியை நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு நிப்பாட்டிட்டு கீழே இருந்து பார்க்குறாரு. பார்த்தா உயரம், சரியான உயரம். அந்த உயரத்துல ஏறி கட்டிக்கிட்டு இருக்கான்னா அப்படியே கீழே விழுந்தானா செத்தான். ஏதாவது எலக்ட்ரிக் போஸ்டில் விழுந்துருவான், ஏதாவது குறுக்கில் விழுந்துருவான், ஏதாவது கம்பி கட்டில இப்போ அடிபட்டு அப்படியே அவனை இறங்க சொல்லிட்டு உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், ஆலந்தூர் கசாலி, என் பேர் ஆலந்தூர் கசாலி அப்படின்னு. ஆலந்தூர் கசாலி அப்படின்னோடனே புரட்சி தலைவர் அவன் கை கொடுத்துட்டு, உன்னை மாதிரி தொண்டைங்க கட்சியில் இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி ஆள்லாம் தலைவனாக இருக்க முடியுது, உன்ன மாதிரி ஆளுங்க உயிரவே கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதனால தான் என்னை மாதிரி தலைமை வந்து உயரமான இடத்துல அதிக புயலோட சந்தோஷமா இருக்க முடியுது, பதவியில் இருக்க முடியுது. எல்லாம் என் வெற்றிக்கு காரணம் உங்களை மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் தான் அப்படின்ட்டு நாளைக்கு நீ தோட்டத்துக்கு வா அப்படின்ட்டாரு. தோட்டத்துக்கு வந்த உடனே ஏகப்பட்ட பணத்தை கையில் கொடுத்து தொழில் செஞ்சுக்க, உனக்குன்னு ஒரு தொழில் செஞ்சு நீ பிழைக்கணும் அப்படின்றார். எப்படி பாருங்க. அப்புறம் அதே மாதிரி ஆலந்தூர் மோகன் ஒருத்தர், இவருடைய ஸ்டோரி என்னன்னா, புரட்சி தலைவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் அன்பேவா படம் நடிக்க போகிறார். அன்பேவா படம் வந்து சிம்லாவில் ஷூட்டிங். அப்போ காரில் M.G.R இங்கிறது கிளம்புறாரு. காரில் புரட்சி தலைவர் கிளம்பும்போது போயிட்டு இருக்கும்போது, சென்னையில் போயிட்டு இருக்கும்போது கார் ஃபால்ட் ஆயிடுச்சு. கார் ஃபால்ட் ஆன உடனே புரட்சி தலைவர் கார் ஃபால்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அதில் இந்த ஆலந்தூர் மோகன் இருக்காரு பாருங்க. இந்த மோகன்ற ஆள் மட்டும் பட்டு சூட்டா வேலை பார்க்குறாரு. புரட்சி தலைவர் அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் தான் பார்ப்பாரு, யார் எப்படி வேமுக்குனே ஆக்ட் பண்ணுறானா சம ஸ்டாப் வீம்புக்குனே நடிக்கிற வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறானா, எவன் எவன் என்னென்ன செய்கிறான்றதை புரட்சி தலைவர்கள் தான் பார்த்தாலே தெரிஞ்சிருமே. ஆனால் அந்த ஆலந்தூர் மோகன்றவர் மட்டும் ரொம்ப ஜூட்டாக வேலை பார்க்குறாரு. பார்த்துட்டு, தலைவரே நீ வண்டி எடுத்துகிட்டு போங்க, இமயமலை வரைக்கும் ஓட்டினாலும் வண்டியில் எதுவும் ஃபால்ட்டு வராது அப்படின்றாரு. தலைவருக்கு ஒரே சந்தோஷம். உங்கள் பேர் என்ன அப்படின்றாரு. ஆலந்தூர் மோகன். சரி ரைட்டு, ஒரு வாரம் கழிச்சு நான் ஷூட்டிங் முடிஞ்சு வருவேன் திரும்ப, நீங்கள் வந்து என்னை தோட்டத்தில் வந்து பார்க்கணுன்றாரு. அவருக்கு ஆலந்தூர் மோகனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனாலும் ஒரு பயம், நான் தலைவரை போய் பார்த்து என்ன செய்ய போறாரு அப்படின்னு. இவர் போய் தலைவர்கிட்ட போய் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, போய் மோகன் போய் பார்க்குறாரு. ஐயா தலைவரை வணக்கம். மோகன் வாங்க வாங்க அப்படின்னாராம் தலைவர். வாங்க மோகன், உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 30 சைக்கிள் வச்சிருந்தாராம் தலைவர். நீங்கள் ஒரு சைக்கிள் கடை வச்சு நீங்கள் கடை வேலை பாருங்க, அன்னைக்கு நீங்கள் செஞ்ச வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாராம். அந்த மோகனுக்கு மகிழ்ச்சி பிடிபடலை. அன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் நாங்களே சின்ன பையங்களா இருக்கும்போது ஒரு சைக்கிள் ஒரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிரமங்க. ஒரு சைக்கிள் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வீட்டுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும். பெரிய ஆளுங்க அந்த சைக்கிளை வச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அவங்க எப்போ வெளியே நிப்பாட்டுறாங்களோ அப்போ தான் நாங்களாம் சின்ன பையங்களாம் சைக்கிள் எடுத்து வெளியில் ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, இந்த ஜிம்முக்கெல்லாம் சைக்கிளில் ஓட்டி போவோம். காலேஜுக்கெல்லாம் போக முடியாது. பக்கத்தில் ஏதாவது கடை கடைக்கு போகணும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னா சைக்கிளில் போவோம். அப்பா வண்டி நிப்பாட்டினா தான் போக முடியும். அப்படி ஒரு சைக்கிள் தான் இருக்கும். அப்போ பாருங்க, புரட்சி தலைவர் வந்து அந்த ஆனந்தூர் மோகனுக்கு 30 சைக்கிள். மோகனுக்கே மகிழ்ச்சி தாங்களே. பெரிய சைக்கிள் கடை போட்டு கும்முன்னு உட்காந்துட்டாரு ஓனரா. ஏண்டா ஒரு தடவை புரட்சி தலைவரை பார்த்ததுக்கு சுக்கிர திசை. அதான் புரட்சி தலைவர் பார்வை பட்டாலே போதும், ஒருத்தனுடைய எல்லா அவனை பிடிச்ச எல்லா தரித்திரமும் சுத்தமா ஓடி போயிடும். அப்படியே ஒருத்தன் நோய் பூரா போயிருச்சுன்றாங்க பாருங்க. அது மாதிரி எல்லா பீடையும் அவனை பிடிச்சிருந்த பீடை, எல்லா சூனியம், பில்லி சூனியம், பித்தலாட்டம் எல்லாம் ஓடி போயிடும். அவன் புது மனிதன் ஆயிடுவான். அது மாதிரி மோகன் பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு. ஓகே, இன்னைக்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். புரட்சி தலைவரை பற்றி அடுத்த சில விஷயங்களோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. எனக்கு வந்து இந்த வெரிஃபிகேஷனில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, மானிட்டேஷன் ஆக மாட்டேங்குது, அட்வர்டைஸ்மெண்ட் ஆகலை, இது அதெல்லாம் கொஞ்சம் யூடியூப் பார்த்து கரெக்ட் பண்ணணும். நண்பர்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. நன்றி, நன்றி, நன்றி.